அதே மாதிரி இன்டர்மீடியட்ல செஷன்ஸ் நடக்கும் போதெல்லாம் I want you to raise more questions. கேட்கணும், இது ஏன் இப்படி சொல்றீங்க, இதை இப்படி சொல்றீங்க. ஏன்னா நீங்க கொஸ்டின் கேட்க கேட்க தான் அதை ஆன்சர் பண்ணும்போது நான் நிறைய கான்செப்ட்ஸை கவர் பண்ண முடியும்.
Okay sir.
Rather than going step by step, இன்னைக்கு டாபிக் இது, இன்னைக்கு டாபிக் இது, இன்னைக்கு டாபிக் இதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் லேர்ன் பண்ண ஆரம்பிச்சோன்னே உங்கள் மைண்டில் கன்ஃபியூஷன் வந்துடும். சார் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்க இருக்காங்க, they want run Google advertisement. நான் என்ன பண்ணுவேன், டக்குன்னு SEO சொல்லிக் கொடுக்குறேன் நிறுத்திட்டு உங்களுக்கு கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன்.
கண்டிப்பா. <laughs> Okay sir.
Google Ads run பண்ண சொல்லிட்டு அவங்க கிட்ட அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணிட்டு அவங்க கன்சல்டிங் சார்ஜஸ் கொடுக்க ரெடியாக இருந்தாங்கன்னா அந்த கன்சல்டிங் சார்ஜ் வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு ரன் பண்ணிட்டு அப்புறம் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்மூத்தாக ரன் ஆனதுக்கு பிறகு திரும்ப தேவைப்பட்டால் திரும்ப வந்து we will continue with S E O.
Okay sir.
I still remember one of my student Mohammed Arif, அவருடைய லாஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் பேமெண்ட்டை பெண்டிங்லேயே வச்சிருந்தேன்.
Okay sir.
நான் கேட்டேன், என்ன ஆரிஃப் அப்படின்னு. நீ தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னோட ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. இது நான் எங்கள் அப்பாட்ட வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நான் என் ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டை கொடுத்துறேன். And he actually did it.
Okay sir.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டூ மந்த்ஸ் கோர்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாலேயேவும் சொல்லி வச்ச மாதிரி நடக்கும். அப்போ தான் அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, கண்டென்ட் ரைட்டிங் சூப்பராக இருப்பாங்க, செஷன்ஸ் போயிட்டே இருக்கும். Someone will call and tell me, sir எனக்கு ஒரு நல்ல கண்டென்ட் ரைட்டர் வேணும் சார். நான் என்ன பண்ணுவேன், I have resource who is undergoing the course அப்படின்னு சொல்லுவேன். அந்த பையன், சார் இன்னும் கோர்ஸே முடிக்கல சார் அப்படின்னு. டே நீ வேலை வேணுங்கிறது தான் அந்த கிடைச்சிருச்சு, போய் வேலை செய், அதை நல்லா பண்ணு, வேற ஏதாச்சும் டாபிக் தேவைன்னா என்கிட்ட சொல்லு, உனக்கு திரும்ப எடுத்து கொடுக்குறேன். ரைட், பொண்ணு கிடைக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கிறோம்ப்பா, அப்புறம் நேரம் கிடைக்காது.
Yes sir.
இதெல்லாம் அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல கற்றுக்கிட்டது.
Yes.